வட மொழி, தென்மொழி இரண்டும் நம் சொந்த மொழிகள் தான். இதை சாகசத்திற்காகவோ, சமாதானத்திற்காகவோ, ஒப்புக்காகவோ, பெருமைக்காகவோ சொல்லவில்லை. மீனாட்சி என்பது வடமொழி, அங்கயற்கண்ணி என்பது தென்மொழி. இந்த இரண்டும் தெரிவிக்கப்பட வேண்டிய இடம்தான் மதுரை என அனைவரும் பல மொழிகள் கற்க வேண்டும் என்று தேவர் எண்ணினார். திராவிட கூட்டம் தமிழை வைத்து செய்யும் அரசியலை பற்றி கூறும்போது, தமிழை காப்பாற்றுகிறேன் என்ற ஒரு கூட்டம், தமிழ் பெயரில் தமிழனின் நாகரிகத்தை கெடுக்கக்கூடிய போராட்டங்களை முன்னெடுத்து வளர்ப்பதை என்றுமே அனுமதிக்கக்கூடாது. தமிழர்கள் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று வேகமாக பேசி, தமிழ் பண்பு ஆரியர்களால் அழிக்கப்பட்டு விட்டதென்று தூண்டிவிட்டு, தமிழனை இழிவான பாதைக்கு இழுத்துச் செல்கிறது அந்த கூட்டம் என்று தமிழை எப்படி சுயநலத்திற்காக திராவிட கூட்டம் பயன்படுத்துகிறது என்பதை அருமையாக விளக்கினார் தேவர். திராவிட அரசியல்வாதிகளின் சுயநல அரசியலில் சிக்காமல் விலையில்லாமல் கிடைக்கும் படிப்பை பயன்படுத்துவோம். எதிர்கால சந்ததியினருக்கு நல்லதொரு வாழ்க்கை அமைப்போம். நன்றி, வணக்கம்.